இந்த ஏதேன் உடன்படிக்கையை தொடர்ந்து இனி நம்ம பார்க்க போவது ஆண்டவர் ஆதாம் ஏவாளை படைத்த நிகழ்வை படிக்கப் போகிறோம். பதினெட்டாம் வசனம். பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். இந்த அதாவது இதில் ஒரு மேரேஜை பற்றி பேசும்போது அநேகர் இந்த வசனத்தை தொடுவாங்க. இப்போ ஒரு கேள்வி எழும்பும்போது இங்கே தான் பார்க்குறோம், ஆறாம் நாளிலே மனிதனை படைத்தார்னு நம்ம படிக்கிறோம். அப்போ ஆறாம் நாளிலே எப்படி இவைகளெல்லாம் நடந்திருக்க முடியும் என்கிற ஒரு கேள்வி எழும். அதுக்கு நான் கடை இடையில நம்ம இன்னும் கொஞ்சம் சற்று போன பின்பு நான் பதில சொல்கிறேன், அதை மனதில் மட்டும் வைத்திருங்க. அது எப்படி என்றால், ஒரே நாளில் ஆதாம் ஏவாளை எப்படி படைத்திருக்க முடியும் என்கிற ஒரு கேள்வி எழலாம். பாருங்க, நம்ம அடுத்த படிப்போம். தேவனாகிய கர்த்தர் பூமியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவசந்துக்கு ஆதாம் எந்தெந்த பெயரிட்டானோ அதுவே அதற்கு பெயராயிற்று. இந்த இடத்துல பெயரிடுதல் முதலாக பார்க்கணும். இந்த பெயரிடுதல் என்பது ஆண்டவர் படைத்தவர்களுக்கு பெயரிட்டார். ஒன்றாம் அதிகாரத்தில் பார்ப்போம். சூரியனுக்கு சூரியன் என்று பெயரிட்டார், பெரிய சுடருக்கு இல்லையா? அப்போ ஆண்டவர் பெயரிடுகிறார், அவருடைய சாயலிலே உருவாக்கப்பட்ட மனிதன் பெயரிடுகிறான். அதனால சில அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, மனிதன் பெயரிடுவதே, மனிதன் பிற கண்டுபிடிக்கப்பட்டவர்களுக்கு பெயர் சூட்டுவதே அவன் தேவ சாயலிலே படைக்கப்பட்டதுக்கு ஒரு சான்றுன்னு சொல்லுவாங்க. So the naming, the quality of naming to others itself is uh, the image of God is in us. தேவ சாயலே நாம் இருக்கின்றோம் என்பதற்கு அது ஒரு சான்று என்று சில அறிஞர்கள் சொல்லுவாங்க. அடுத்தது ஒரு கேள்வி, என்ன முக்கியமான ஒரு கேள்வி இருப்பாங்க. அடுத்த வசனம் படிப்போம். அப்படி ஆதாம் சகலவித நாட்டு மிருகங்களுக்கும் ஆகாயத்து பறவைகளுக்கும் சகலவித காட்டு மிருகங்களுக்கும் பெயரிட்டான். ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை. இப்போ ஒரு கேள்வி, ஒரே நாளிலே இந்த அனைத்து விலங்குகளுக்கும் பெயரிட முடியுமா? பைபிள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவன் பெயரிட்டான் என்று சொல்லவில்லை. கவனிக்கணும்.
பெயரிட்டான். அவன் பெயரிடுகிறதுக்கு அந்த முதல் நாளே ஒரு சின்ன டெஸ்ட்டை வைக்கிறாரு. என்ன பண்ணியிருப்பார்? யானையை கொண்டு வந்திருப்பார், ஒட்டகத்தை கொண்டு வந்திருப்பார், சிங்கத்தை கொண்டு வந்திருப்பார், புலியை கொண்டு வந்திருப்பார், கொஞ்சம் பறவைகளை காக்க காக்க கிளி, பச்சை கிளி என்னெல்லாம் உண்டு எல்லாம் கொண்டு வந்திருப்பார். இதெல்லாம் பெயரிட எவ்வளோ நேரம் ஆகும்? வைரஸை கொண்டு ஆதாம்கிட்ட காட்டியிருக்க மாட்டார். வைரஸ் ஆதாமுக்கு கண்ணுக்கு தெரியாது, பாக்டீரியாவும் காட்டியிருக்க மாட்டார். அதுபோல் அநேக சிறு உயிர்களை காட்டியிருக்க மாட்டார். சரி, அப்போ அப்போ ஆதாம் அவைகளுக்கு பெயரிடவில்லையா? அது கேள். அதனுடைய பதில் என்னவென்றால், இப்போ அந்த ஆதாம்ங்கிற வார்த்தைக்கு பொருள் என்னது? மேன் என்கிற ஒரு வார்த்தை உண்டு. Adam is nothing but man, மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டவன். அப்போது இப்படி அதை படித்தா அது பொருள் வரும். எப்படின்னா, அந்தந்த ஜீவசந்துக்கு மனிதன் எந்தெந்த பெயரிட்டானோ அது அதற்கு பெயராயிற்று. அப்படி என்றால் ஆதாம் அன்றைக்கு சிலவற்றுக்கு பெயரிட்டான். அவனுடைய சந்ததிகளாகிய நாம் இன்றைக்கு நாம் நம்முடைய கண்ணில் எவைகளெல்லாம் புதிதாக படுகிறதோ அவைகளுக்கெல்லாம் பெயரிடுகிறோம். ஆகவே இது ஒன் டைம் ஆக்ட் அல்ல, it is மனிதன் பெயரிடுவதற்கு அனைத்தையும் அங்கே குறிக்கிறது. ஆகவே ஆதாம் ஒரே நாளிலே கோடா கோடி உயிரினங்களுக்கு பெயரிட்டான் என்று சொல்லவில்லை. ஆதாமுடைய சாயலில் இருக்கிற மனிதன், ஆதாமுடைய சந்ததியாகிய மனிதர், நாம் இன்னைக்கும் பெயரிட்டு தான் இருக்கிறோம். இப்போ கூட விஞ்ஞானிகள் நட்சத்திரத்தை ஏதாவது கண்டுபிடிச்சா அவர் பெயரிடுறாங்க. பொறி ஒரு புதிய உயிரினத்தை கண்டுபிடிச்சா இப்பவும் பெயரிடுறாங்க. ஸோ அது ஒரு continuing process, it is not a one time event. ஆனால் அந்த முதல் நாளிலே ஆண்டவர் என்ன செய்தார் என்றால், இவன் பெயரிடுகிறானா என்று சோதிக்கிறார். இந்த இடத்துல நீங்கள் இனி ஒரு இறையியல் சிந்தனையை மனதில் வைக்கணும். God created man with knowledge, emotion and will. இந்த மூன்று. இந்த இடத்துல God tested, அவனுடைய அறிவை முதலாவது சோதிக்கிறார். அந்த பெயரிடுவதற்கு விலங்குகளை கொண்டு வந்தது என்னன்னா, அவனுடைய அறிவு செயல்படுகிறதா என்பதை காட்டுவதற்குத்தான். அவன் பெயரிடுவது அவனுடைய அறிவிலே அவன் வெற்றி பெற்று விட்டான். அது எப்படி சொல்லலாம்? God tested Adam's knowledge, Adam passed in. ஆண்டவர் ஆதாமுடைய அறிவை சோதித்தார், அதிலே அவன் வெற்றி பெற்றான். முதல் வெற்றி. நல்லா கவனிச்சிடுங்க, இது ரொம்ப இறையியலுக்காக நேரம் போகிறேன்னா வெரி தியாலஜிக்கல் பாயிண்ட் நேரம் போயிட்டு இருக்கிறேன். முதல் தேர்வில் அல்ல முதல் பரிசோதனையில் அவன் வெற்றி பெற்றான். அடுத்து ரெண்டாவது தேர்விலும் வெற்றி பெற்றான். ரெண்டாவது தேர்வு என்னன்னா, இருபதாவது வசனத்தினுடைய கடைசி பகுதியில் ஆதாமுக்கோ ஏற்ற துணை இன்னும் காணப்படவில்லை.
இந்த இடத்துல என்ன டெஸ்ட்னா அவனுடைய எமோஷனுக்கு டெஸ்ட். என்ன எமோஷன்னா நல்லா பாருங்க, அவனோட உணர்வு. எல்லா விலங்குகளும் ஜோடி ஜோடியாக வருது. சிங்கம் ஜோடியாக வருது, யானை ஜோடியாக வருது, ஒட்டகம் ஜோடியாக வருது, புலி ஜோடியாக வருது, குரங்கு ஜோடியாக வருது, நாய் ஜோடியாக வருது, பூனை ஜோடியாக வருது. நானே நிறைய சொல்லிட்டேன். ஆதாமுக்கு பேரிடைக்கு அப்புறம் ரொம்ப நேரம் ஆயிருக்காது. புரியுதா உங்களுக்கு? எல்லாத்துக்கும் பேரிடுறான், எல்லாம் ஜோடி ஜோடியாக வருது. இவன் பார்க்குறான், எனக்கு ஜோடி இல்லையே. அந்த இடத்துல அவனுடைய அவனுடைய எமோஷன் வெற்றி பெறுகிறது. It in it அது அது ஒரு it becomes a creative way. அது ஒரு அறிஞர் சொல்கிறாரு, he poetically express the feeling. அது ஒரு அருமையான ஒரு கூற்று. He poetically express his ஃபீலிங்னு சொல்கிறாங்க இதில். ஆகவே அந்த உணர்வு எப்படி செயல்படுகிறது என்பதை காட்டுவதற்கு அறிவை பாருங்க. ஆண்டவர் எவ்வளவு ஞானம் உள்ளவர், அவனுடைய அறிவை சோதிக்கின்றார், அவருடைய உணர்வுகள் எப்படி செயல்படுகிற. ஏன்னா இவனுடைய உணர்வு சரியாக இயங்கினாதான் அந்த மனைவி மீது அவனுக்கு அன்பு இருக்கும். புரியுதுல்ல? இப்போ காலை அதிகாலை வேளையில் ஆறு மணிக்கு ஆதாமை உருவாக்கினார் என்றால், புரிந்து கொள்ளுங்க, அதிகாலை வேளையில் ஆறு மணிக்கு ஆண்டவர் ஆதாமை உருவாக்கியாச்சு. பகல் பன்னிரெண்டு மணி வரை எல்லா விலங்குகளையும் கொண்டு வராரு. எத்தனை மணி நேரம் கிடைக்குது? Nearly six hours. எல்லாத்துக்கும் பெயர் போட்டிருக்கலாம். மத்தியான வேளையில் இவன் தனிமையை உணர்றான், ஐயோ எல்லாருக்கும் ஜோடி இருக்குன்னு, எனக்கு ஜோடி இல்லையே. புரியல உங்களுக்கு? God wanted that. அதில் இந்த மேரேஜ் கவுன்சிலிங் கொடுக்கும்போது நல்லா புரிஞ்சுடுங்க, மேரேஜ் கவுன்சிலிங் கொடுக்கும்போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, they must know their loneliness. எனக்கு ஒரு தேவை என்கிற உணர்வு ஒருத்தண்ட வந்த பின்பு தான் அவனை மேரேஜுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணணும். இது மேரேஜ் கவுன்சிலிங் ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆண்டவர் அந்த உணர்வு பாருங்க, இப்படி சற்று இமேஜின் பண்ணுவோம். இந்த உணர்வு வராமல் முதல்ல ஆண்டவர் ஏவாளை கொடுத்துருந்தா அவனுக்கு அவனுக்கு மதிப்பே தெரியாது, அதுக்கு அருமையே தெரியாது. அதனால அந்த சென்ஸ் அவனுக்குள்ள கொண்டு வந்து அதன் பின்பு மத்தியானம் மே பகல் ஒரு மூணு மணிக்கு மேலே அந்த ஆப்ரேஷன் நடந்திருக்கும். அதனால தான் இன்றைக்கி ஆம் நம்ம ஆம்பளையெல்லாம் மத்தியானம் சாப்பிட்டுட்டு தூங்குறது. இது இது சும்மா நான் கற்பனைக்காக சொல்கிறேன், சரியா? அந்த பகலில் அந்த அவனை அவனை தூக்கத்தில் வச்சு அவனுடைய அந்த அவனிடமிருந்து ஏவாளை பிரித்தெடுக்கின்றார். அந்த தொடர்ந்து நம்ம படிக்கும்போது இப்போ இந்த இடத்துல மனதில் வைத்துக்கோங்களேன், ஆதாம் அறிவிலே பாஸ் ஆகிட்டான், உணர்விலே உணர்வை குறித்து ஆண்டவர் வச்ச டெஸ்ட்டில் பாஸ் ஆகிட்டான். அவன் இன்னும் ஒரே ஒரு டெஸ்ட்டு பாஸ் பாக்கி இருக்கிறது, அது அவனுடைய சித்தத்தை குறித்த டெஸ்ட்டு. அதை நம்ம பின்னால் பார்ப்போம், சரியா? அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆனானா தோல்வி அடைந்தானான்னு பின்னால் பார்ப்போம். இப்போவே உங்களுக்கு ஓரளவு தெளிவு தெளிவடைஞ்சிருக்கும், சரியா? அடுத்தது இருபத்தொன்னாம் வசனம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரப்பண்ணினார். அவன் நித்திரை அடைந்தான். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தை சதையினால் அடைத்தார். அதாவது இந்த ஒரு விலம் ஒரு எலும்பை தான் எடுத்தாரா? சிலர் சொல்லுவாங்க அதனால் ஆம்பளைகளுக்கு ஒரு விலா எலும்பு கம்மியாக இருக்கணும். அப்படி கிடையாது, எல்லாருக்கும் சமமாக தான் இருக்கும். ஸோ அதனால் இதுக்கு பல விளக்கத்தை கொடுக்குறாங்க. சிலர் சொல்கிறாங்க ஆதாமை படைத்த நாளிலே அவனுக்குள்ள இன்னொரு ஃப்ரேம் அங்கே இருந்துச்சு. ஸோ அந்த ஃப்ரேமை தான் அவர் பிரித்து எடுத்தாருங்கிற ஒரு வியூ இருக்குது. சிலர் என்ன சொல்றாங்கன்னா ஆதாமை படைத்த நாளிலே அந்த கருவை சுமக்கிற ஊம்பு மட்டும் அவன்கிட்ட அங்கே இருந்துச்சு. ஸோ அதை பிரித்தெடுத்து ஏவாளை உருவாக்கினாங்கிற ஒரு வியூ இருக்குது. அது எந்த வியூவாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு தேவையானது ஆதாமுக்குள்ளிருந்து ஏவாளை பிரித்தெடுத்தார், இதுதான் முக்கியம். ஆகவே அவர்களை பிரித்தெடுத்தார். அது மட்டுமல்ல, இந்த விலா எலும்பை குறித்து ஒரு அறிஞர் மூலமாக சொல்லாரு, விலா எலும்பிலிருந்து எடுத்தபடினாலே the most protective place in the body, மிகவும் பாதுகாப்பாக மறைவாக இருந்த இடத்திலிருந்து எடுத்தார் என்று சொல்வதனாலே ஆண்டவர் ஒரு மறைவான அழகை ஒரு மறைவான அழகை வெளியே கொண்டு வந்தார். மறைவான அழகை வெளியே கொண்டு வந்தாருங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. சரி, எப்படியும் ஆண்டவர் அந்த இடத்துல ஆதாம் ஏவாளை பிரித்தெடுக்கிறார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷரில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். இது சாயங்காலம் ஆறு மணிக்கு. ஏன்னா ஆறு நாளில் ஒரே நாளில் ஆதாம் ஏவாளையும் படைக்க முடியாதுன்னு கேட்குறாங்கல்ல, அதுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, காலமே ஆறு மணிக்கு ஆதாம் படைக்கப்பட்டான். பகல் வேளை முழுவதும் மிருகங்களுக்கு பெயரிட்டான். மத்தியான வேளையிலே ஆண்டவர் அவனுக்கு அறுவை சிகிச்சை செய்தார். ஏவாளை வெளியே எடுத்தார். சாயங்காலம் ஆறு மணிக்கு அவனுக்கிட்ட கொண்டு விடுறாரு. இப்போ எவ்வளோ ஆச்சரியப்பட்டிருப்பான்.
இல்லையா? இது நிமித்தம் அடுத்தது ஒரு பிரின்சிபல் வைக்கிறார், மேரேஜை குறித்த ஒரு பிரின்சிபல். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான், அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள். ஆதாமும் அவன் மனைவியுமாகிய இருவரும் நிர்வாணிகளாயிருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த இருபத்தி நாலாம் வசனத்தில் அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள் என்று சொல்லும்போது ஒரே நோக்கமுடையவர்களாக இருப்பார்கள் என்பது சிலருடைய பார்வை. They shall be having one oneness of mind, அதாவது டூ பாடி ஒன் நேச்சர். அந்த இதில் கூட அந்த திரித்துவத்துக்கு நம்ம பேசும்போது கூட எப்படி ஆணும் பெண்ணும் ஒரே தன்மையுடையவர்களாக இருந்தாலும் பாருங்க, ஒரே தன்மை இரண்டு நபர்கள். அதுபோல தான் தேவன் ஒரே தன்மையுடையவர் மூன்று நபர்கள். ஸோ ஆகவே இந்த இந்த ஒரு அனலாஜி அல்லது ஒரு ஒரு ஒப்புமையை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது, ஆதாமும் அவன் மனைவியாக இருவரும் நிர்வாணிகளாக இருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள் என்று சொல்லும்போது it was not only physical nakedness, but அவங்க வந்து உளப்பூர்வமாகவும் உள ஒளிவு மறைவில்லாதவர்களாக இருந்தாங்க. அப்படின்னா தே நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம்னா they were very free and frank, கள்ளங்கபடம் இல்லாத நிலை. அதாவது நிர்வாணம் என்பது சரீர பிரகாரம் மட்டுமல்ல, அவள் கள்ளங்கபடம் இல்லாத ஒரு மனநிலையை கொண்டிருந்தாங்க. ஒரு கணவன் மனைவிக்கு இடையிலே நல்ல உறவை கொண்டு வர வேண்டும் என்றால் கள்ளங்கபடமற்ற நிலை இருக்க வேண்டும். இன்னைக்கு பல நாடுகளில், உங்கள் நாடுகள் எப்படின்னு தெரியாது, கணவனுக்கு தெரியாமல் மனைவி சம்பாதிப்பா, மனைவிக்கு தெரியாமல் கணவன் சம்பாதிப்பாங்க, சேமிப்பாங்க. ரெண்டு பேருக்கும் என்ன நடக்குன்னே தெரியாது. இது ஆபத்தானது. அதனால்தான் ஆ பாவத்தில் விழுவதற்கு முன்பாக அவள் ரெண்டு பேரும் ஒரே மனதுடையவர்களாக இருந்தார்கள், ஒரே நோக்கமுடையவர்களாக இருந்தார்கள். இதிலிருந்து நம்ம திருமணத்தை குறித்து ஒரு சில கோட்பாடுகள். இந்த காட் இந்த காட் கிரியேட்டட் த்ரீ இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க. ஃபஸ்ட் இன்ஸ்டிடியூஷன், அதாவது முதலாவது நிறுவனம் குடும்பம், ரெண்டாவது குடும்பம் அரசாங்கம், மூன்றாவது நிறுவனம் சபை. இந்த முதல் நிறுவனமாகிய குடும்பத்தை இங்கே தான் முதல் அமைக்கிறார் ஆண்டவர்.
அடுத்தது திருமணத்தை குறித்த சில பிரின்சிபல்ஸ் இதிலிருந்து எடுக்கிறதா இருந்தால், தேவன் உருவாக்கிய முதல் நிறுவனம் இது. இந்த நிறுவனத்தின் நோக்கம் நல்ல தலைவர்களை உருவாக்குதல். இருபாலருக்குரியது. இருபாலருக்குரியது. இந்த இருபாலருக்குரிய என்று சொல்லும்போது இங்கே வேறொரு காரியத்தை நிலை நிலைநிறுத்த வேண்டும். பாருங்க, ஆதாம் எல்லா மிருகங்களையும் பார்த்தான், ஆனால் ஏற்ற துணை அவனுக்கு காணப்படவில்லை. இது எதை காட்டுகிற என்றால், மனிதனுக்கு ஏற்ற துணை மனிதன் தான், விலங்கு அல்ல. இல்லை தான் அந்த ஹோமோசெக்சுவல் மேரேஜு, இந்த எல்ஜிபிடி கியூன்னு எல்லாம் சொல்கிறாங்கல்ல, இது எல்லாமே இங்கே ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதல்ல. ஏன்னா அதெல்லாம் ஏற்ற துணை அல்ல. இதெல்லாம் ஏற்ற துணை என்று ஆதாமுக்கு காணப்படலை. ஏவாளை கொண்டு வந்த பின்புதான் ஏற்ற துணை அங்கே வருகிறது. ஆனால் இன்றைக்கு நவீன காலத்தில் இவைகளெல்லாம் உடைக்க பார்க்கிறார்கள். நம்ம போதிக்க வேண்டிய கடமையாக இருக்கிறது. ஆக இருபாலருக்குரியது சரீர ஆவிக்குரிய இணைப்பு. திருமணம் என்பது சரீரம் மற்றும் ஆவிக்குரிய இணைப்பை கொண்டதாக இருக்கிறது. ஒருவருக்கொருவர் பூர்ணப்படுத்துகிறார் அப்படின்னா மனைவி இல்லாமல் கணவன் பூர்ணமாக முடியாது, கணவன் இல்லாமல் மனைவி பூர்ணமாக முடியாது. அடுத்ததாக பலுகி பெருகுதல். இவை அனைத்துமே திருமணத்துடைய நோக்கமாக இருக்கின்றன. இதில் இந்த அதிகாரத்தில் இன்னொரு குறிப்பை மட்டும் எழுதிடுங்க. ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில், நீ அதை புசிக்கு நாளில் சாகவே சாவாயின்னு வருதில்ல, அதை சிலர் சொல்கிறாங்க அதுதான் முதல் ஃபஸ்ட்டு ப்ராஃபஸின்னு, பைபிளில் உள்ள முதல் தீர்க்க தரிசனம் இதுன்னு சொல்கிறாங்க. அதை ஒன்றும் குறிப்பாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சில அறிஞர்கள், ஏன்னா it tells the future. ஆகவே சில சில அறிஞர்கள் பைபிள் உள்ள முதலாவது தீர்க்க தரிசனம் இது என்று சொல்கிறாங்க.